ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசு அப்படின்னா நம்ம சேனல் sivi family vlog subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை தேடி வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது எங்கே பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இவரோட பார்க் ஃப்ரெண்ட் அவங்களுக்கு மேரேஜ். ஸோ அதுக்காக தான் நாங்கள் வந்திருந்தோம். அத்தைக்கு வந்து அந்த மாப்பிள்ளை யாருன்னு கூட தெரியாது. ஆனால் வரதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா, இவர் மாப்பிள்ளை இருக்கார் பார்த்தீங்களா, இவர் கூட வந்துட்டு பழகுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து அதில் ஒரு நாலஞ்சு பேர் வந்து நல்லாவே பாடுவாங்க. அவங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதுக்குன்னே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூம் செட் பண்ணி அதில் நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வச்சு டெய்லியுமே ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் கச்சேரிலாம் வைக்காதீங்க, உங்களுக்கு வந்து நாங்கள் கச்சேரி பண்ணி கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர இன்ட்ரெஸ்ட்டாக. ஸோ இந்த குரூப் தான். இவங்களை வந்து டீப்பாக இன்னொரு நாள் வந்து உங்க எல்லாருமே இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு தனித்தனியாக நான் எடுக்கலை, நான் தான் ஆக்சுவலாக வீடியோ எடுத்தது. இவரும் ஒரு பாட்டு பாடுறாரு அப்படின்றதுக்காக தான் மெயினாக வந்து நாங்கள் வந்து அங்கே போயிருந்தோம். அதுவும் மெயினாக அத்தை வந்ததுக்கான ரீசன் அதுதான். ஸோ இது வந்து எங்களுடைய ப்ராஜெக்ட் தான். நாங்கள் தான் வந்து ஃபோட்டோகிராஃபி வீடியோகிராஃபி எடுக்கிறது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய இவருக்கு இருக்கிறதால, பார்க் ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம் அவர் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இருக்கிறதால எல்லாருமே ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. இது நாங்கள் பண்ணுறோம், அது நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்துட்டு பாருங்கள், இவங்க எல்லாமே வந்துட்டு சூப்பராக பாடிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் வந்து ப்ராக்டிஸ் முன்னாடி அங்கே போயிட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவுமே பயங்கர அப்படி ப்ரொஃபஷ்னலாக இருந்துச்சு. நல்லா பாடினாங்க. வாய்ஸ் எல்லாருக்குமே செம்ம அருமையாக இருந்தது. ஸோ இவர் தான் மாப்பிள்ளை, கோட் போட்டுருக்காரு பார்த்தீங்களா, அவர் தான் மாப்பிள்ளை. இவரோட நேம் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி.
வந்து பாடகரும் இந்த கேமரா அவர் கையில் இன்னைக்கு. அதனால அவர் அவர் பாடும்போது கொஞ்சம் கை தட்டினீங்கன்னாக்க உங்களை நல்லா போட்டோ எடுப்பாரு. அதை நான் மைண்ட்ல வச்சுக்கிட்டு அவர் பாட்டை மட்டும் நல்லா கவனிச்சு கேளுங்க. பாடகர் நான் இப்போதைக்கு பாடகர்.
பார்த்தீங்கன்னா அவர் வந்ததுக்கப்புறம் பாடினாங்க. ஸோ அதை வந்து போட முடியாது, ஏன்னா அது வந்து காப்பிரைட் வந்துடும். என்ன பாட்டு பார்த்தீங்கன்னா சிங்காரி சரக்கு, கமலஹாசன் பாட்டு செம்மையாக பாடியிருந்தார். இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெலோடி. ஆனால் இவர் பாடினது கொஞ்சம் வந்துட்டு கொஞ்சம் வந்து சாங் கொஞ்சம் நல்லா அந்த மியூசிக் நல்லா இருந்ததால் எல்லாருமே கொஞ்சம் டான்ஸ்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளைய வச்சு எப்பயுமே பாடுவாங்களா ஒரு பாட்டு, நூறு வருஷம் சொல்லிட்டு அந்த பாட்டு தான். அதுக்கப்புறம் நைட்டு வந்து நான் வந்துட்டேன். இவங்க வந்து அங்கே வெயிட், அத்தையும் இவரும் வந்து நைட்டே அங்கே வந்து ஸ்டே பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் தனியாக தான் வந்தார். இது வரைக்கும் கார் வந்து தனியாக இவ்வளோ லாங்காக வந்து ஓட்டுனது கிடையாது. கிளம்பி வரும்போது பார்த்தீங்கன்னா பயங்கர காற்று. ஸோ அதை வீடியோ எடுத்திருந்தாரு. ஆனால் எங்களுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. நான் என்ன சொன்னேன், நீ அத்தை வீட்டில் இருந்துட்டு மார்னிங் கூட வா அப்படின்னு சொன்னேன். இல்லை பரவாயில்ல, ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு ஃபோட்டோ எடுத்தது எல்லாமே டயர்டாக இருக்குது, தூக்கம் அங்கே கிடையாது. ஏன்னா நைட்டே தங்கிட்டாங்க வேறு, மண்டபத்தில் தூக்கமும் இல்லை. ஸோ அதனால வீட்டில் வந்து நம்ம என்னதான் வந்துட்டு நம்ம இப்போ ஏன் பார்த்தீங்கன்னா அம்மா வீடு பக்கத்தில் இருந்தாலுமே அங்கே போனாலுமே எனக்கு கம்ஃபர்டபுளாக தூக்கம் வராது. நம்ம ரெகுலராக தூங்குற இடத்துல வந்துட்டு தூங்குனா தான் நமக்கு நல்லாயிருக்கும். அதனால் இருந்தாலுமே அங்கே ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கிட்டு அதுக்கப்புறம் தான் அத்தையை விட்டுட்டு ரெண்டு மணி நேரம் அங்கே தூங்கிட்டு தான் கிளம்பி வந்தார். வர வழியெல்லாம் வர வழியெல்லாம் இந்த மாதிரி இருந்ததால் கொஞ்சம் அப்புறம் எனக்கே பயமாக இருந்துச்சு. ஓரமாகவே நின்றுடு, இல்லை கொஞ்சம் தூரம் வந்திருக்கேன்னா ரிட்டன் போயிடு அப்படின்னா, இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அந்த காற்றுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ போர்டு பார்த்தீங்களா, எல்லாமே வந்துச்சு. இதில் தான் வந்துட்டு இந்த சின்ன சின்ன ஆக்சிடென்ட் தான் நடக்குது, நமக்கே தெரியாது, நமக்கு பயமாக இருக்கும். இதெல்லாம் நம்ம நிறைய இந்த ரீல்ஸு ஷார்ட்ஸில் பார்க்கும்போது தான் தோணும், ஐயோ இப்படியெல்லாம் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் கண்ணு முன்னாடி வரவே பயமாயிடுச்சு. ஸோ இருந்தாலும் பார்த்து கேர்ஃபுல்லாக வா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நான் வெளியவே தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மழை செம்ம மழை வெளுத்து வாங்குச்சு.
இந்த மாதிரி டைமில் வந்துட்டு பக்கத்தில் இருந்து யாராவது உள்ளே இருக்காங்க அப்படின்னா நமக்கு தா ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஒரு தைரியம் இருக்கும். இருந்தாலுமே வந்து ஒரு லோன்லியாக ஃபீல் ஆகாது. இவர் மட்டும் வராருன்னும் போது எனக்கு இங்கே பயம், ஓட்டுற அவருக்கும் ஒரு மாதிரி இருக்குது. சரி இருந்தாலும் பரவாயில்ல எப்படியாவது கிளம்பி வந்துருங்க அப்படின்னு சொன்ன அப்புறம் வந்துட்டாங்க எப்படியோ நல்லபடியாக. ஆனால் என்னாச்சுன்னா ஒரு இடத்துல வந்துட்டு கார் அந்த மிரரில் வந்து லைட்டாக வந்து பஸ்ஸு வந்து ஸ்பீடாக வந்துட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதில் லைட்டாக அதில் வந்து ஸ்க்ராச்சஸ் மட்டும் வந்துருச்சு. ஆனால் மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் கொஞ்சம் பயம்தான். ஸோ இந்த மாதிரி டைம் போகும்போது நம்ம கொஞ்சம் பார்த்து சேஃபாக தான் போய் ஆகணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி vlog. So இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ணலான்னு இருந்தேன்னா, வாழை கருவாடு இருக்குல்ல, அது வந்து எப்பயுமே நான் வந்து நார்மலாக ஃப்ரை தான் பண்ணுவேன். வெறுமனே எண்ணெய் ஊற்றிட்டு கருவாடு போட்டு மிளகாத்தூள் போட்டு எண்ணெய் தண்ணி ஊற்றிட்டு அவ்வளோதான். இது வரைக்கும் இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணதில்லை. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது ட்ரை பண்ணி இந்த மாதிரி செஞ்சுட்டிங்க அப்படின்னா நம்ம சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம், சாப்பாட்டில் வந்து க கலந்து சாப்பிட்லாம், அதை பெசரியும் சாப்பிட்லாம். அந்த மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எண்ணெய், அதுக்கப்புறம் வெங்காயம், இஞ்சியும் பூண்டும் கொஞ்சமாக இடித்து போட்டுட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை, தக்காளி எல்லாமே போட்டுட்டு, கருவாட்டில் எப்பயுமே உப்பு இருக்கும். ஸோ கருவாடு செய்கிறீங்க அப்படின்னா இதை மட்டும் நம்ம எப்பயுமே மைண்டில் வச்சுக்கணும். ஏன்னா இந்த அனுபவம் எனக்கு நிறையாவே இருக்குது. நான் நிறையா எனக்கு தெரியாமல் உப்பெல்லாம் போட்டிருக்கேன். ஸோ இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வீட்டு மிளகாத்தூள் போட்டுட்டு, வீட்டு மிளகாத்தூள்னால் தனி மிளகாத்தூளும் தனியாத்தூளும் நீங்கள் கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு கிளறி விட்டுட்டு நாங்கள் கருவாடை என்ன பண்ணேன், சுடு தண்ணியில் கொஞ்சம் போட்டு மேலே அந்த ஒயிட் ஒயிட்டாக இருக்கும்ல, ஸோ அது எல்லாமே எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அது வேறு உப்பு இருக்குது அப்படின்றதால எனக்கு அந்த கான்ஷியஸ் தெரியாமல் உப்பு போட்டுட்டேன்னா அது வேறு பயந்துட்டே நான் பண்ணிகிட்டே இருந்தேன். அதனால் நீங்கள் கருவாடை செய்கிறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கடைசியில் நம்ம உப்பு இல்லைன்னா கூட சேர்த்துக்கலாம். முதல்ல உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது, குப்பையில் தான் நம்ம போட்டாகணும். ஸோ கருவாடை ஃபுல்லாக சேர்த்துட்டு ரொம்பவும் நம்ம அப்படியே கிண்டிகிட்டே இருந்தோம்னா அப்படியே உடஞ்சி முள் வெளியே வந்துடும். அதனால லைட்டாக அப்படியே ஜென்டில் நம்ம பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் அந்த கருவாடை வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம அப்படியே சிம்மிலே வச்சாலும் பரவாயில்ல, ஏற்றி வச்சாலும் பரவாயில்ல, கருவாடெலாம் சீக்கிரம் வெந்துடும், ரொம்ப நேரம் எடுத்துக்காது. இந்த மாதிரி நம்ம செஞ்சிட்டோம்னு வச்சிங்களேன், நம்ம பழைய சாதத்துக்கு சாப்பிட்டுக்கலாம், சாம்பார் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்டுக்கலாம், ரசத்துக்கு சாப்பிட்டுக்கலாம், தயிருக்கு சாப்பிட முடியாது. ஸோ இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். நான் பார்த்துங்க கொஞ்சம் தான் தண்ணி விட்டேனே, மிளகாத்தூள் ஸ்மெல் ஆல்ரெடி வந்து கொஞ்சம் அந்த வதங்கினதுல இருக்கும், லைட்டாக தான் இருக்கும். ஸோ கருவாடு வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு அப்படியே நம்ம வெயிட் பண்ணோம் அப்படின்னா நல்லா கிளறி ப வந்துடும், சூப்பராக வந்துடும். இதை வந்து நம்ம இட்லி தோசை கூட தொட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வந்தாலுமே எங்கள் ரெண்டு பேருக்கும் தான் மதியம். ஏன்னா காலையில் பசங்களுக்கு நான் லெமன் சாதமும் கோவக்காய் பொரியலும் செஞ்சு கொடுத்துட்டேன். அதனால் இது மட்டும்தான் அவங்களுக்கு. இது கொஞ்சம் அப்படியே கிளறி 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 நான் எங்கள் ரெண்டு பேருக்குன்றதால நல்லா சுண்டை வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் நான் சாப்பாடு போட்டு கிளறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் முடிவு பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு இவர் கொஞ்சம் தூங்கிட்டு இருந்தார், அதனால் அந்த கேப்பில் நான் போட்டு சாப்பிட்டுட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த மாதிரி சாப்பிட. நார்மலாகவே கருவாடு வந்து சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு அந்த ஸ்மெல்லே பிடிக்காது. பட் ஆனால் கருவாடு நம்ம சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த டேஸ்ட்டு பிடிச்சிருச்சு அப்படின்னா அதை தான் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இது எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு கிளறியும் வச்சுட்டு நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இவருக்கு தான் நான் கொண்டு வந்து கொடுக்குறேன்.
ஸோ கருவாடு தொக்கு சாதம் ரெடி ஆகிடுச்சு. இதை கொடுப்போம், எப்படி இருக்குது டேஸ்ட் அப்படின்னு சொல்லட்டும். நீ என்ன சாப்பிட்டுருக்க?
பலாப்பழம் காலையில் அந்த அங்கிள் பார்க்கில் கொடுத்தாங்களா?
ம், நான் தான் உரிச்சு வச்சேன் உரிச்சு வச்சேன்.
நீ தான்
நீ அந்த இதுவாக தானே எடுத்துகிட்டு வந்த ஃபஸ்ட் டைம்.
நீயே ஊற்றி வச்சுட்டு நீயே கேட்ட பற்றி நீ என்ன சாப்பிட்றேன்னு.
அது சாப்பிட சாப்பிட்ற சமயத்தில் என்ன சாப்பிட்ற அப்படி கேட்க வந்தேன்.
அதுதான் இந்த வீடியோ.
என்னங்க இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். வாழைக்கருவாடு இது சாப்பிடலாமா? பலாப்பழம் சாப்பிட்டு சாப்பிடலாமா?
இப்போல்லாம் எதை சாப்பிட்டு எதை சாப்பிட்ணுன்னு தெரியாமல் இருக்கும்.
தெரிய மாட்டேங்குது, பயமாக இருக்குது.
எப்பயுமே கீழே உட்காந்து தான் சாப்பிடணும். எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. எங்கள் அம்மா சொன்னாங்க, நான் சின்ன வயசுல எப்பயுமே கீழே உட்காந்து தான் சாப்பிடுவேன்.
காப்பி ரைட் வந்துட போது.
இல்லை அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
சரி சீக்கிரம்.
எங்கள் அம்மா சொன்னாங்க, நான் சின்ன வயசில் குழந்தையா இருக்கும்போது அப்போ விரல் சூப்பிட்டு இருப்பேனா, அப்பயே நானே தட்டு போட்டு சாப்பிடுவேணும்.
ம்,
என் மம்மி சொன்னாங்க.
இது என்னது? இது துணி மடிக்காமல் இருக்கு இன்னும். என்னை நானே கேட்டுக்கிறேன்.
நல்ல வேலை.
ஒன்று எப்படி கேட்க முடியும்?
நீ ஏன் கேட்டாங்க என்ன என்ன ராஜா பகுதூரான?
நேற்று எடுத்துனா நம்ம இதுக்கு போயிட்டு வந்தோம்ல, அப்போ என்ன கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தோம்ல.
ம் கடையில் எடுத்தியா? கடையில் எடுத்தியா?
சீக்கிரம் சாப்பிடுங்க, எப்படி இருக்கு டேஸ்ட்டு சொல்லுங்க.
இருங்க, தூங்கி எழுந்திரிச்சோடனே இதை குத்துருக்கீங்க. பதட்டமாக தான் இல்லையா?
எப்படி இருக்கு? நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு.
க நான் இது வரைக்கும் வாழைக்கருவாடில் அந்த இது மட்டும் தானே செஞ்சுருக்கேன். வெறும் ஃப்ரை.
ஓ, இது வாழைக்காய்?
ஆ, வாழைக்கருவாடில் ஃப்ரை மட்டும் தானே செஞ்சுருப்பேன் செஞ்சேன் இது வரைக்கும்.
ஓ
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி தொக்கு மாதிரி ரெடி பண்ணேன்.
நல்லா.
இஞ்சி பூண்டு அடித்து சரி நல்லா இருக்காப்பா, நல்லா இருக்குன்னா பசங்களுக்கு
அதாவது தக்காளி சாதம் எப்படி இருக்கும் அப்போ தான் கொஞ்சம்.
அதில் கருவாடு போட்ட மாதிரி இருக்கு.
ஆனால் அந்த தக்காளி தொக்கு வந்து கருவா டேஸ்ட்டாக இருக்கு.
இஞ்சி பூண்டு போட்டல, சி பேசல, சரி போட்டிருக்கேன்ப்பா, இடித்து போட்டிருக்கேன்.
போட்டிருக்கியா? இடிச்சு போட்டியா?
நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா?
நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கும். நீ
சரி ஓகே, நீங்கள் சாப்பிடுங்க. நம்ம போயிட்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
வீடியோ வீடியோ போட போறியா?
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
ம் பாய்.
அவ்வளோதான், நம்ம முடிய போகுது. சரி பாய்,
என்ன சொன்ன?
அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அவ்வளோதான், முடிய போகுதுன்னு. ஏன் உனக்கு எனக்கு கேட்டுச்சு?
அம்மா
பாய்.
பாய் பாய்.